Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
கலெக்டர்கிட்ட கேளுங்க என் வார்டை பத்தி. அவங்க கூட கேட்டிருக்காரு, அவர் போறவங்கள்ட்ட கூட கேட்டிருக்காரு, அவங்களுக்கு அவங்களோட இஷ்யூ முடிஞ்சிருச்சான்னு கேட்டிருக்காரு. அவ்வளவு தூரம் ஒவ்வொருத்தட்டையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தர் இல்ல ஒண்ணும் இல்ல, நான் இருக்கேன், நீங்க கூட்டிட்டு போங்க. என்ன வாழ்வோ சாவோ இருக்கட்டும், என்னோட இருக்கட்டும்.
மேயர் இல்ல, மண்டல தலைவர் இல்ல, யாருமே இல்லாதோட விளைவு.
இன்னைக்கு காலையில இன்னைக்கு காலையில ஏ ஏழு மணிக்கு காலையில ஏழு மணிக்கு ஒர்க்கர்ஸ் என்ன சொல்றாங்க, நான் அவங்கள்ட்ட ஃபுல்லா எல்லாட்டையும் பேசினேன். இப்ப தீபாவளி நாளை கழிச்சு இனிமேலாம் நாங்க வந்து வேலை பார்க்க முடியாது, நாங்க இது தீபாவளி வருது, நாங்க வேலை பார்க்க முடியாதுங்கிறாங்க.
நம்ம கமிஷனரை பார்த்துருவோம்.
அப்ப என் மக்கள் வந்து தீபாவளிக்கு சாக்கடையோட கொண்டாடணுமா? எப்படி கொண்டாட முடியும்? வாசலை விட்டு வெளியே வராம பல தெருக்கள்ல இருக்காங்க, எப்படி வர்றது? அசிங்கமா பேசுறாங்க, எதுவுமே கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்களே.
எம்எல்ஏ
என்னோட வார்டு இஷ்யூ வந்து பழைய மண்டல தலைவருக்கு நல்லா தெரியும், பழைய மேயருக்கு நல்லா தெரியும், எம்எல்ஏக்கு தெரியும், நம்ம கலெக்டருக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா எனக்கு இன்னும் தீர்வு கிடைக்கல. இது வரைக்கும் இப்படி இல்ல.
இருந்தவங்க
நிஜமா இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்துருந்துச்சுன்னா நான் இந்த தடவை இந்த மாதிரி நின்றுக்கவே மாட்டேன்.
இப்ப கடைசியா கமிஷனர் அம்மாவை பார்ப்போம்.
இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குன்னா அவ்வளவு ஒரு கேவலமா இருக்கு.
கமி உங்களோட முன்னிலையில நீங்க தான் நீங்க தான் கமிஷனர் அம்மாவை பார்த்து
வார்டுக்குள்ள போக முடியல, மக்கள் அவ்வளவு ஒரு அசிங்கமா. என்ன சீனியர்னு சொல்லிட்டு எந்த வேலையும் நடக்கலைன்னா என்ன அர்த்தம்? தீபாவளி வருது, எப்படி மக்கள் தீபாவளி கொண்டாட? சாக்கடையில அந்த பக்கம் போனா மூக்க பிடிச்சிட்டு போற மாதிரி ஒவ்வொரு ஏரியாவும் இருக்கு. அவ்வளவு பிரச்சனை. எனக்கு ரொம்ப மோசம்.
ரொம்ப மோசம் இருக்கிறதுல அவங்களுக்கு தான் ரொம்ப மோசம்.
இல்லாட்டி நம்ம வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கவங்கன்னா பரவாயில்ல. உங்கள்கிட்ட நான் எவ்வளவு நாள் சொல்லியிருக்கேன். நான் இப்ப கடைசி என்னால முடியாத பட்சத்துக்கு தான் நான் இதுல இருக்கேன்.
கண்டிப்பாமா இல்லைன்னு சொல்லலையே. ஏமா நேத்து கூட பேசுனீங்கல்ல, நேத்து கூட தானே பேசுனீங்கல்ல.
நேத்து கூட பேசியிருக்கேன், நேத்து கூட கமிஷனருக்கு என்னோட இதை அனுப்பியிருக்கேன். ஒவ்வொரு ஏரியாலையும் இருந்து அனுப்பியிருக்கேன். எனக்கு தீர்வு இல்லை. எதிர்கட்சினால பண்றாங்களா? எதிர்கட்சியை கடைசியா உட்கார வச்சுட்டாங்க.
சோர்ஸில் தானே இருக்கு.
வேலையே நடக்காதுன்னா என்ன அர்த்தம்? இல்லாட்டா ஒண்ணும் இல்ல, நாங்க எதிர்கட்சியில எல்லாரும் ரிசைன் பண்ணிட்டு போறோம். இன்னும் என்ன வேணாலும் பண்ணட்டும். இந்த மாநகராட்சி இவ்வளவு ஒரு கேவலமான மாநகராட்சி அது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஏய் ம் ம் சூப்பர். அதான் அதான் நல்லா இருக்கு.
சரி, அவ்வளவுதான், இருட்டுக்குள்ள உட்கார்றோம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆ.
ஏன்னே தயவு செய்துனே சங்கடப்படுத்தாதீங்கண்ணே. எங்க அப்பா உருவாக்குன வார்டுனே, அதை அசிங்கப்படுத்த நான் விரும்பல.
அதாம்மா நம்ம கமிஷனர் அம்மா கமிஷனர் அம்மா பார்த்துருவோம்மா.
வேற எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம தான் நான் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன்.
கமிஷனர் அம்மா பார்த்து கடைசியா ஒரு வார்த்தை கேட்போம்மா.
இந்த லைட் ஆஃப் பண்ணிருக்காங்கல்ல, கதவை பூட்டிட்டு போட்டோம். ஏன்னா இதுக்கு மேல
இல்லம்மா நம்ம கமிஷனர் அம்மாவை பார்ப்போம்மா. இப்ப பார்த்துட்டே வருவோம்மா.
எங்களோட கட்சியோட ஆண்டு விழா இன்னைக்கு, அத கூட நாங்க போகாம நம்ம இங்க வந்து மக்களோட பிரச்சனைக்காக நான் உட்கார்ந்துருக்கோம்.
ஆமா
லைட் அமர்த்தட்டும், கரண்ட் அமர்த்தட்டும், எல்லாம் பண்ணட்டும். நீங்க எல்லாரும் போ. நீங்க தனி ஆளா இருந்து நான் போராட நான் தயாரா இருக்கேன்.
நம்ம இங்கதான் இருக்கோம்.
என் மக்களுக்காக நான் போராடுவேன்.
ஆமா நம்ம எல்லாம் தானே இருக்கோம், நம்ம அங்கதானே இருக்கோம். ஆமா ஆமா நம்ம அதான் இன்னைக்கு கமிஷனரை பார்த்தோமா.
இல்ல, ஏதோ ஒரு தீர்வு வேணும்ல. காலையில எந்திரிச்சு ஆயிரம் பேருக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு.
இப்பமா.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.